தமிழ்நாடு விளையாட்டை பொறுத்தவரை எப்பொழுதும் சிறந்த ஒரு மாநிலம் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு அயன்மேனை பொறுத்தவரை அது கோவால தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் ஒரே இடத்துல அது நடத்தப்படுகிறது. என்னுடைய ஆசை தமிழகத்திலும் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஆசை. காரணம், நம்மகிட்ட கோஸ்ட் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா 62 நாட்டிலிருந்து வந்திருந்தாங்க. 1400 பேர் பங்கேற்றாலும் கூட 350 பேர் ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க. அதனால தமிழ்நாடு அரசும் முயற்சி எடுத்து இது போன்ற நிறைய ஈவெண்ட்டை கொண்டு வரணும். ஒன்று, தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஒரு பெரிய பிராண்டு. கோவாக்கு எப்படி பிராண்டு கிடைச்சிருக்கோ அது ஒன்றுங்கன்னா. இரண்டாவது, என்னை பொறுத்தவரை அரசியல் வந்த பிறகு என்னுடைய ஃபிட்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் போயிருச்சுங்கன்னா கடந்த 5 ஆண்டுகள்ல. இப்போ நான் ஃபுல்லா ஃபிட்டா இருக்கேன்னு நான் சொல்ல மாட்டேங்கன்னா, இது ஒரு முயற்சி, முதல் படி. இந்த அயன்மேன் மூலமாக ஃபிட் ஆகணும், நாம் இன்னும் உடலை வந்து தயார்படுத்தணும் அப்படிங்கறக்காக இதில் பங்கேற்றிருக்கேன். இன்னும் அடுத்த ஒரு ஆண்டு முடியும் பொழுது ஃபுல் அயன்மேன் போகணும். ஃபுல் அயன்மேன்னா இன்னைக்கு 2 கிலோமீட்டர் கடல்ல நீந்துறது வந்து 4 கிலோமீட்டரா நீந்தணும். 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் 180 கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்ணணும். 21 கிலோமீட்டர் என்பது 42 கிலோமீட்டரா அது மாறணும். ஏன்னா என்னுடைய ஆசை அடுத்த கட்டம் அதுக்கு போகணும். இந்தியாவில் ஃபுல் அயன்மேன் இல்லை, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காவில் இருக்கு. ஸோ எனக்கு ஒரு இலக்கு. அதே போல தனிப்பட்ட முறையில் நேற்று ஒருத்தர் சொன்னார்னா, உங்களை பார்த்தேன், நானும் ஓட ஆரம்பிச்சிட்டேன்னா இன்னைக்கு 200 மீட்டர் தான் ஓடினார். சந்தோஷம். இன்னைக்கு 200 மீட்டர் ஓடுங்க, நாளைக்கு 300 ஓடுங்க. நான் என்னுடைய ஃபிட்னஸை திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன். அது ஒரு பெரிய சாதனை இல்லைன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இன்னும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அயன்மேனை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு நண்பர் காவல்துறையில் இருக்காங்க, பேர் நான் சொல்ல விரும்பல. அயன்மேனை வந்து 6 மணி நேரத்தில் முடிச்சிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு உடம்பு அவருக்கு 6 மணி நேரத்தில் முடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கன்னா, எத்தனையோ ஃபிளைட்ல தமிழ்நாட்டு நம்முடைய பசங்களை பார்த்தா 7 மணி நேரம், 8 மணி நேரம், 7.5 மணி நேரம், அத்தனை பேர் அவங்கள தொடர்ந்து இந்த பயிற்சியில் இருக்கிறாங்க. அதனால் நிறைய மனிதர்கள் இதில் சாதிக்கணும். இது ஒரு விதமான ஒரு இதுதாங்கண்ணா, இது ஒரு என்டியூரன்ஸ் ஸ்போர்ட், அவ்வளவுதான். இது ஃபாஸ்ட் ஸ்போர்ட் கிடையாது, என்டியூரன்ஸ். 8 மணி நேரம் உங்க பாடி தாங்குதான்னு பாக்குறீங்க, 8 மணி நேரம் உங்க உடம்பு தாங்குதா அப்படிங்கறக்காகத்தான் இது விளையாட்டு. அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், நான் ரொம்ப நாள் கழிச்சு இதெல்லாம் செய்யணும்னு நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களும் ஒரு ஃபிட்னஸ்ல ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிங்க, சின்னதா ஆரம்பிங்க, பெருசா ஆரம்பிங்க, ஃபிட்டா உடம்பு வச்சுக்கோங்க. குறிப்பா பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்தோட உங்களுக்கு இது பொருந்தும். ஏன்னா எலக்ட்ரானிக் இதுலயே இருக்கீங்க அதிகமா, உங்களுக்கு தான் உடல் ரொம்ப கெடும். அதிகமா எனர்ஜியோட இருக்கீங்க, வேவ்ஸோட இருக்கீங்க, இன்டென்சிவான இடத்துல இருக்கிறீங்க, அந்த லைட் எல்லாம் ரொம்ப கெடுதல். அதனால பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய உடம்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். அவ்வளவுதாங்க. அது பெரிய சாதனையில் இல்லைங்கன்னா நிறைய பேர் சாதனை பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆரம்ப முயற்சி, நான் ஃபுல் அயன்மேன் முடிக்கும் பொழுது ரொம்ப பெருமைப்படுவாங்கன்னா, அதுக்கு இன்னும் நான் ஒரு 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 ஆண்டு முழுவதும் பயிற்சி எடுக்கணும். என்னுடைய ஆசை அடுத்த ஆண்டு முடியும் பொழுது ஃபுல் அயன்மேன். எனக்கு இந்தியாவில் ஃபுல் அயன்மேன் இல்லை, கோவால பாதி அயன்மேன் தான் இருக்கு, 70.3. அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கேன். நன்றி.